மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதாவின் தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் கல்விக் கொள்கை தொடர்பான முன்வைத்த கருத்துக்களை அப்படியே ஏற்று புதிய கல்விக் கொள்கையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் பாடத்திட்டங்களில் எவையெல்லாம் இருக்க வேண்டும் என்கின்ற அடுத்த அஜெண்டாவையும் கையில் எடுத்திருக்கிறது ஆர் எஸ் எஸ். முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பின்னர் நாட்டின் கல்விக் கொள்கையில் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கையானது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பது மத்திய அரசின் கருத்து. ஆனால் பல்வேறு மாநிலங்கள், குறிப்பாக தமிழகத்தில் இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு மிக கடும் எதிர்ப்பு நிலவுகிறது. புதிய கல்விக் கொள்கையில் மூன்றாம் வகுப்பு முதல் பொதுத் தேர்வு, மும்மொழி பாடக்கல்வி, பட்டப்படிப்புகளுக்கும் நுழைவுத் தேர்வு, ஆறாம் வகுப்பு முதலே கைத்தொழில் கல்வி என்கின்ற அம்சங்களை முன்வைத்து தமிழகம் கடுமையாக எதிர்க்கிறது. ஆனால் புதிய கல்விக் கொள்கையின் மூலம் தாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டதாக பெருமிதப்படுகிறது ஆர் எஸ் எஸ். புதிய கல்விக் கொள்கை வரைவு தொடர்பாக கடந்த ஆண்டு பொதுமக்களிடம் ஆலோசனை கேட்டிருந்தது மத்திய அரசு. இதன் அடிப்படையில் நாடு முழுவதும் ஆலோசனைகள் அனுப்பி வைக்கப்பட்டன. ஆனால் இந்த ஆலோசனைகள் அத்தனையுமே நிராகரிக்கப்பட்டு ஆர் எஸ் எஸ் மற்றும் அதன் பரிவார அமைப்புகள் ஒரு கல்விக் கொள்கை எப்படியானதாக இருக்க வேண்டும் என முன்வைத்த அம்சங்களை அப்படியே ஏற்று புதிய கல்விக் கொள்கையாகவே அறிவித்து மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலை பெற்றிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் பரிவார அமைப்புகள் புதிய கல்விக் கொள்கை தொடர்பான சுப்பிரமணியன் கமிட்டி, கஸ்தூரிரங்கன் கமிட்டி ஆகியவற்றிடம் தங்களது பரிந்துரைகளை கொடுத்தனர். இதனைத்தான் தற்போது மத்திய பாஜக அரசும் அச்சு பிசகாமல் ஏற்று புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து விட்டோம் என்று பிரகடனம் செய்திருக்கிறது. மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் என்பது ராஜீவ்காந்தி காலத்தில் சூட்டப்பட்ட பெயர். அப்போதைய சோவியத் யூனியன் பாணியில் இந்த பெயரிடப்பட்டது. இதனை கல்வி அமைச்சகமாக மாற்ற வேண்டும் என்பதும் ஆர் எஸ் எஸ் நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்தன. தற்போதைய மோடி அரசு எந்த ஒரு தடங்கலும் இடைஞ்சலும் இன்றி இதனை வெற்றிகரமாக நிறைவேற்றி காட்டிவிட்டது. தற்போதைய புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கல்விக் கொள்கை பிரதான அம்சமாக உள்ளது. இதுவும் ஆர் எஸ் எஸ் நீண்ட கால கோரிக்கை. குறிப்பாக சமஸ்கிருதத்தை முன்னிறுத்தி சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையிலான மும்மொழி கொள்கையைத்தான் தற்போதைய மோடி அரசு புதிய கல்விக் கொள்கையில் இடம்பெற செய்திருக்கிறது. இது அப்பட்டமான ஆர் எஸ் எஸ் அஜெண்டா என்பதை நாடு நன்கறியும். இது தொடர்பாக சிக்ஷா சமஸ்கிருத உத்தான் நியாசின் தேசிய செயலாளர் அதுல் கோத்தாரி கூறுகையில், கலாச்சாரம், பண்பாட்டு விழுமியங்கள் ஆகியவை பாடப்புத்தகங்களில் ஒரு இணைப்பு திட்டமாக இருந்தன. இந்த அடிப்படையையே மாற்ற வேண்டும் என்பது எங்கள் நோக்கம். நன்னெறி கற்பித்தல்களை அடிப்படையாக இல்லாமலே ஒரு கல்வி முறை இருத்தல் சரியானதல்ல. மாணவர்களுக்கு அடிப்படை உரிமைகள் குறித்து மட்டும் பாடம் எடுத்தால் போதாது. ஒரு குடிமகனாக இந்த தேசத்துக்கான அடிப்படை கடமைகள் எதை செய்ய வேண்டும் என்பதையும் கற்றுத்தர வேண்டியதும் கல்விக் கொள்கையின் அம்சம். இதை நமது புராணங்கள், இதிகாசங்கள், கலாச்சார நடவடிக்கைகள் மூலமாகத்தான் மாணவர்களிடம் சேர்ப்பிக்க முடியும் என்கிறார். ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விஷன் அண்ட் மிஷன் என்ற தலைப்பில் கல்வி பற்றி கூறப்பட்டுள்ளதை பிரதிபலிக்கும் வகையில்தான் புதிய கல்விக் கொள்கையின் பல்வேறு அம்சங்களும் இருக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை.
இதனை அடுத்து பாடப்புத்தகங்கள் எப்படியானதாக இருக்க வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனைகளையும் ஆர் எஸ் எஸ் இயக்கம் மத்திய அரசிடம் கொடுத்திருக்கிறது. தற்போதைய பாடத்திட்டத்திலிருந்து எதையெல்லாம் நீக்கப்பட வேண்டும், அதற்கு பதிலாக எவற்றையெல்லாம் சேர்க்க வேண்டும் என்கின்ற மிக நீண்ட பட்டியலை மத்திய அரசிடம் ஆர் எஸ் எஸ் கொடுத்திருக்கிறது. இனிவரும் பாடப்புத்தகங்களும் ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவின் அடிப்படையில் தான் இருக்கும். அதையே வருங்கால தலைமுறைகள் படித்து ஆக வேண்டும் என்பதே இந்திய யதார்த்த சூழலாகும்.